நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் பத்தாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். எல்லோரும் ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த அற்புதமான இசை நிகழ்ச்சிக்குரிய நேரம் நெருங்கிவிட்டது. அந்த திறந்த வெளி அரங்கமே மக்கள் கூட்டத்தால் மூச்சு திணறிக் கொண்டு இருக்கிறது. இசை நிகழ்ச்சிக்காக அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட மேடையின் திரைக்கு பின்னால் ஆல்பர்ட்டும் மற்றவர்களும் தயார் நிலையில் இருந்தாலும் மனதளவில் கலக்கத்துடன் காணப்படுகிறார்கள்.
இந்நேரம் திட்டமிட்டபடி விக்கி மட்டும் இங்கே இருந்தா ஊட்டியின் உயரமே அவன் காலடியில் மண்டிக்கிட்டு கிடக்குமே
என்று மனதில் புலம்பிக் கொண்டிருந்தார் ஆல்பர்ட். விக்கி வரவில்லை என்பது திரண்டிருக்கும் கூட்டத்திற்கு தெரிந்துவிட்டால், அதனால் எதிர்பாராத குழப்பம் எதுவும் ஏற்பட்டால் அதை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து போலீசாரை முறைப்படி எச்சரித்திருந்தார் கலெக்டர். வெளிநாட்டு அமைச்சர்களும் அவர்களது கலாச்சார தூதுக்குழு கோஷ்டியும் மிகுந்த ஆவலுடன் வந்துவிட்டது. நிகழ்ச்சி தொடங்கிட இன்னும் சில நிமிடங்கள் தான் இருந்தது. திரைக்கு பின்னால் நிற்கும் கலைஞர்களிடம் செயற்கையான சுறுசுறுப்பு தான் இருந்தது. அப்பொழுதுதான் எதிர்பாராத அந்த அதிசயம் நிகழ்ந்தது. தன் கண்களாலேயே நம்ப முடியாதபடி தனக்கு முன்னால் வந்து நின்ற விக்கியை வியப்போடு இறுக தழுவி கண் கலங்கினார் ஆல்பர்ட்.
இந்த நிலைமையில எக்காரணத்தை கொண்டும் நிகழ்ச்சிக்கு போகக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா இவன் என்னையும் ராகினியும் ஏமாத்திட்டு இங்க ஓடி வந்திருக்கான்
என்று அவன் பின்னாலேயே ஓடி வந்த மனோகரன் விளக்கினார். அங்கிளுக்கு என்னால் எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு விக்கி சொன்னப்ப என்னாலையும் விக்கியை தடுக்க முடியல என்று சொன்னாள் இனிதா. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், தனக்கு கிடைக்க போகிற நல்ல பேருக்காக விக்கி இங்கே ஓடி வரல என்று பெருமையுடன் புதிய விளக்கம் தந்தாள் ராகினி. இசைக்குழுவினருக்கு அவனை பார்த்ததும் சந்தோஷம்தான் வந்தது. அவர்கள் விக்கியை சூழ்ந்து கொண்டார்கள். நிகழ்ச்சி முடியும் வரை டாக்டர் மனோகரன் விக்கியின் பாதுகாப்புக்காக மேடையிலேயே இருக்க வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொண்டார்கள்
You are great Vicky
என்று ஆல்பர்ட் தன் கண்கள் கலங்குவதை கூட மறைக்காமல் தன்னை மறைத்தார். இனிதா, கடைசி வர நீயும் மேடையிலேயே உட்கார்ந்திரு என்று ராகினி கூறிய பொழுது இனிதாவின் முகத்தில் தனக்கு அளிக்கப்பட்ட தனிப்பட்ட அங்கீகாரத்தின் பெருமையான பூரிப்பு பிரகாசித்தது. விக்கியை பிரதானப்படுத்தி உடனே நிகழ்ச்சியின் மாற்றத்திற்கான ஏற்பாடுகளை சடசடவென செய்தார் ஆல்பர்ட். அவர் ஏற்கனவே அமைத்து ஒத்திகையை பார்த்த இசையமைப்பை இப்போது மீண்டும் கையில் எடுப்பதில் அவருக்கு அதிக சிரமம் இல்லைதான். இந்த சமயத்தில் மனோகரனுக்கு மட்டும் இந்த மாபெரும் கூட்டத்தில் விக்கிக்கு ஆபத்தை விளைவிக்க காமினியின் கைக்கூலிகள் எங்கேயோ இருக்கிறார்களோ, எந்த மூலையில் காத்திருக்கிறார்களோ என்று வெளியில் சொல்ல முடியாத ஒரு பயம் இருந்தது. விக்கி புல்லாங்குழலை கையில் எடுத்தவுடன் ஆல்பர்ட்டையும் ராகினியையும் சேர்ந்து நிற்க சொல்லி அவர்களின் காலை தொட்டு வணங்கிய பொழுது ஆல்பர்ட் மனம் நெகிழ்ந்து சிரித்தார். ராகினி விக்கியை அணைத்து அவர் நெற்றியில் முத்தமிட்டு கண் கலங்கினாள். பிறகு இசைக்குழுவினர் அனைவரிடமும் தனித்தனியே சென்று அவர்களின் ஆசையை கோரிய பொழுது அவர்கள் அவனை கட்டி இணைத்து கொண்டார்கள். மனோகரிடம் வந்து அவர் காலை தொட்ட பொழுது,
உன் இசையை போலவே உன் மனமும் எவ்வளவு உயர்ந்தது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். உன்னுடைய தாய் ஈஸ்வரி அம்மாவை மனதிற்குள் வணங்கிவிட்டு இசையை தொடங்கு.
என்று அவன் காதில் சொன்னார் மனோகரன். கடைசியாக இனிதாவிடம் வந்தான் விக்கி. தங்களை சுற்றி அத்தனை பேர் நிற்பதை பற்றி இனிதா கவலைப்படவில்லை. அவனுடைய இரு கன்னங்களிலும் சொல்ல இயலாத தவிப்போடு அழுத்தமாக முத்தமிட்டாள். விக்கிக்கு தரப்பட்ட பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் இதுதான் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் மனோகரன். திரை விலகியது. நிகழ்ச்சி தொடங்கிவிட்டது. ஊட்டி மலையே அதிர்ந்து குலுங்கும்படி அந்த கூட்டம் விக்கி விக்கி என்று ஆனந்த கூச்சல் எழுப்பியது. இந்த புதுமையான நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவான விக்கியின் அதீத திறமையை ஆல்பர்ட் விளக்கமாய் பேசிய பொழுது மீண்டும் மீண்டும் அத்தனை பேரும் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள். விக்கி தனது மாயக்குழலை எடுத்து இசைக்க தொடங்கிவிட்டான். வெளிநாட்டு விருந்தினர்களும் மற்ற இசை ரசிகர் கூட்டமும் தங்களை மறந்தனர். ஏதோ மாய உலகில் தாங்கள் இருப்பதாக உணர்ந்தார்கள். தனது அற்புத குழல் ஓசையால் அந்த இருட்டு இரவிலும் பௌர்ணமியை கொண்டு வந்து அனைவரையும் குளிர வைத்தான் விக்கி. ஒவ்வொரு இடைவெளியின் போதும் கூட்டத்தினர் எழுந்து நின்று விக்கி விக்கி என்று ஒரே குரலில் மனமயங்கி வாழ்த்தி கரவொலி எழுப்பினர். மறுபடியும் அவன் இசைக்க தொடங்கியதும் அனைவரும் மந்திரத்தில் கட்டுண்டவர்கள் மாதிரி சுவாசிக்க மறந்தவர்கள் போல சிலைகளாக மாறினர். அவர்கள் நெஞ்சமெல்லாம் விக்கியின் குழல் இசை நிறைந்து ததும்பியது. ஊட்டி மலைராணிக்கே பொறாமையாக இருந்திருக்கும், தன்னை விட இந்த இளைஞன் மக்கள் மகனில் உயர்ந்து கொண்டு போகிறானே என்று. கடைசியில் நிகழ்ச்சி முடிவடைந்த பொழுது கூட்டத்தினர் மேடையை முற்றுகையிட வெறி பிடித்து முன்னேறிய சமயம் போலீசாரால் அவர்களை கட்டுப்படுத்துவது பெரும் சோதனையாக போய்விட்டது. விருந்தினர் மேடைக்கு வந்து விக்கியின் மாய திறமையை பாராட்டிய விதத்தை கண்டு ஆல்பர்ட்டும் ராகினியும் சந்தோஷ கண்ணீர் வடித்த அதே சமயம் அவர்களின் மனதில் இன்னொரு பயமும் வந்தது. இந்த நிமிஷமே விக்கியை இவர்கள் தங்கள் நாட்டிற்கு தூக்கி கொண்டு போய்விடுவார்களோ என்று. விக்கிக்கு ஏராளமான பரிசுகளை அள்ளி கொடுத்த விருந்தினர்கள் தங்கள் நாட்டுக்கு விக்கி அவசியம் வர வேண்டும் என்று அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது விக்கி பேச வேண்டும் என்று மலையே அதிரும் வண்ணம் மக்கள் உற்சாக குரல் எழுப்பினர். நன்றி தெரிவித்து பேச வந்த விக்கி மக்கள் வெள்ளத்தின் முன்னால் பேச முடியாமல் தவித்தான். அந்த அளவுக்கு நீண்ட நேர கைத்தட்டல். கடைசியில் அவன் ஆல்பர்ட் ராகினி இருவரையும் தன்னுடன் சேர்த்து இணைத்து நிற்க வைத்து
உங்க பாராட்டுகள் அத்தனைக்கும் நான் காரணம் இல்லை, இதோ இந்த தெய்வங்கள் தான் காரணம். இவர்கள் மட்டும் இல்லை என்றால் உங்கள் முன்னால் நிற்கும் பாக்கியம் இன்று எனக்கு கிடைத்திருக்காது.
என்று சொல்லிவிட்டு மீண்டும் அவர்கள் பாதங்களை தொட்டு வணங்கினான். மீண்டும் அத்தனை கூட்டமும் கைத்தட்டி ஆர்ப்பரித்தது. ஆல்பர்ட் ராகினி தம்பதிக்கு தங்கள் பாராட்டை தெரிவித்தார்கள். அந்த காட்சியை அந்த கூட்டத்தில் இப்போது மறைந்திருந்து பார்க்கும் காமினியும் ரஞ்சித்தும் மிருகத்தனமான வெறியோடு கண் சிவந்திருப்பார்கள் என்பது மேடையில் இருப்போருக்கு தெரியாது. ஜென்ரேஷன் அப்பார்ட்மெண்டில் அத்தனை பேரும் டிவியில் விக்கியை பார்த்தவுடனே மகிழ்ச்சியாக பட்டாசு வெடிக்கி தொடங்கிவிட்டார்கள். அவர்களுடைய மாயாஜால இசை நிகழ்ச்சி ஒருபுறம் என்றால் விக்கி உயிரோடு இருக்கிறான் என்ற அதிரடி உண்மைதான் அந்த அப்பார்ட்மெண்டில் உள்ள அத்தனை பேரும் தீபாவளி கொண்டாட காரணமாக இருந்தது. அந்த சமயத்தில் மட்டும் காமினியும் அவள் புருஷனும் பங்களாவில் இருந்திருந்தால் எல்லோருமாக சேர்ந்து அவர்களை தீயில் போட்டு எரித்திருப்பார்கள்.
கோழைத்தனத்திற்கு பெயர் போன விஸ்வநாதன் உட்பட எல்லோரும் அப்படித்தான் செய்திருப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய வெறித்தனமான ஆசையெல்லாம் உடனடியாக விக்கியை நேரில் பார்க்க வேண்டும் என்பதுதான். அதனால் ஓடி போய் வேலைக்கார கல்யாணி அம்மாவையும் வேலுவையும் சூழ்ந்து கொண்டார்கள்.
நாம எல்லாரும் சேர்ந்து போய் ஊட்டியில இருக்கும் விக்கியை பார்ப்போம். ஆனா நான் சொல்லும் ஒரு நிபந்தனைக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும்
என்று வேலு சொன்னபோது அவர்கள் எல்லோரும் அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டனர். செண்பகவள்ளி அம்மாவும் மற்ற அப்பார்ட்மெண்ட் பெண்மணிகளும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல கோவிலுக்கு ஓடினார்கள். இசை நிகழ்ச்சி முடிந்து எல்லோரும் வீடு திரும்பிய பொழுது விக்கிக்கு ஆரத்தி எடுத்த பிறகே அவனை ராகினி உள்ளே அழைத்து சென்றாள். அவர்கள் வீட்டிற்குள் வந்த அரை மணி நேரத்தில் இந்தியாவின் முக்கிய நகரங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் விக்கியின் புதுமையான இசை நிகழ்ச்சிக்கு சாதனைக்கு செல்போன், இமெயில், இன்டர்நெட் வழியாக விவரிக்க இயலாத பாராட்டுகள், அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்த டாக்டர் மனோகரன் ஒரு முடிவு செய்தார்.
விக்கியை இனிமே எனது கிளினிக்கில் வைத்து கவனிக்க வேண்டாம். விக்கி வீட்டிலேயே இருக்கட்டும். நான் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்றேன். அதுதான் பல வகையில அவனுக்கு பாதுகாப்பு
என்று கூறிவிட்டார் மனோகரன். இசைக்கலைஞர்கள் எல்லோரும் தங்கள் குடும்பத்தினருடன் விக்கியை விட்டு செல்ல இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அவர்கள் போகும் வரை அத்தனை பேரையும் ராகினியையும் மிஞ்சிக் கொண்டு உபசரித்தவர் ஆல்பர்ட் தான். கடைசியில்
விக்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். எல்லாரும் அவனிடம் பேசி பேசி அவனை களைப்படைய செய்யாதீர்கள்
என்று ஆல்பர்ட் அங்கு வந்திருந்த எல்லோரையும் தவிர்க்க முடியாமல் அன்புடன் கேட்டுக்கொண்ட பொழுது தன் கணவனை என்றும் இல்லாத பெருமையுடனும் நிம்மதியுடனும் பார்த்து கொண்டிருந்தார் ராகினி. அவர் எதுவுமே பேசாமல் ஏதோ ஒரு அதிசயத்தை பார்ப்பது போல, அதுவும் தனக்கே சொந்தமான பொக்கிஷத்தை கவனிப்பது போல ஆல்பர்ட்டை பார்த்தார். இன்னொரு புறம் விக்கியின் அருகில் உட்கார்ந்தபடி அவன் முகத்தையே பெருமையுடன் பார்த்து கொண்டிருந்தாள் இனிதா. எல்லோரும் ஒரு வழியாக புறப்பட்டு சென்றதும் வீட்டில் இருந்தவர்கள் ஆல்பர்ட், ராகினி, விக்கி மற்றும் இனிதா மட்டுமே. வெளியே நல்ல மழை கொட்ட தொடங்கிவிட்டது. அதனால் இனிதாவே ஹாஸ்டல் போக வேண்டாம் என்று கட்டளை போட்டு விட்டாள் ராகினி. ராகினியுடன் அவள் அறையில் போய் இனிதா படுத்துக்கொண்ட பொழுது விக்கி தன் அறைக்கு திரும்பினான். அதனால் ஆல்பர்ட் மட்டும் ஏதோ சிந்தனையில் தனது பெட்ரூமில் நடை போட்டு கொண்டிருந்தார். பின் ஏதோ நினைவு வந்தவராய் விக்கியின் அறையை நோக்கி சென்றார். அங்கு விக்கி இன்னும் தூங்கவில்லை. பெட்டியில் இருந்த தன் அம்மாவின் படத்தை எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தான். மேடையில் மனோகரன் சொன்னது எவ்வளவு உண்மை! அந்த தாயை மனதார பிரார்த்தித்த பின்னர்தான் அவன் கச்சேரியை தொடங்கினான்
அம்மா, இந்நேரம் நீ மேலே இருந்து என்னை பார்த்து சந்தோஷப்பட்டு கண்ணீர் விடுவல்ல
என்று மனதிற்குள் முணுமுணுத்து கொண்டான் விக்கி. அப்போது
நான் உள்ள வரலாமா விக்கி?
என்ற குரல் கேட்டதும் தான் அங்கே வந்திருக்கும் ஆல்பர்ட்டை கவனித்தான் விக்கி.
வாங்க அங்கிள்
என்றபடி அம்மாவின் படத்தை தலையணைக்கு அடியில் மறைத்துவிட்டு எழுந்து நின்றான்.
உட்காரு உட்காரு.
என்று அருகில் வந்து அவன் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு அவன் தோள்களில் பாசத்துடன் தட்டி கொடுத்தபடி,
விக்கி, you are marvellous. இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்து எத்தனையோ அதிசயங்களை நிகழ்த்திட்ட. மன வாழ்க்கையிலிருந்து பிரிய போன என்னையும் ஆன்ட்டியையும் இனி எந்த காலமும் பிரிய முடியாதபடி செஞ்சுட்ட. இத்தனை வருஷமா வேதனை அனுபவிச்ச எங்க ரெண்டு பேர் மனசுலயும் நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கிட்ட. வெறுமையா கிடந்த இந்த வீட்டுல ஒவ்வொரு நாளும் திருவிழா நடக்கிற மாதிரி கூட்டமும் குதூகலமுமா இருக்கு. குறுகிய காலத்துல இந்த வெள்ளைப்புற ட்ரூப்புக்கு தேசிய அளவில பெரும் புகழ் தேடி கொடுத்திருக்கிற. இன்னைக்கு நீ மேடையில இல்லாம என் உள்ளம் உடைஞ்சு போன சமயத்துல எனக்காக நீ வந்திருக்க. எல்லாமே எனக்காக தான். இந்த குடும்பத்துக்காக உன்னோட பலவீனமான உடல்நிலையிலையும் ரிஸ்க் எடுத்து ஓடி உனக்காக நீ எதுவுமே செஞ்சுக்கல. கடவுள் அனுப்புன தேவதூதன் மாதிரி இத்தனை சாதனைகளையும் எங்களுக்கு செஞ்ச உனக்கு நான் நன்றி சொல்றதை விட அந்த நன்றிக்கு மேலான ஒன்றை செய்ய ஆசைப்படுறேன்
என்று தொடர்ந்து பேசி வந்த ஆல்பர்ட் சிறிது மௌனமானார். ஆல்பர்ட்டின் அந்த சில வினாடி மௌன இடைவெளிக்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொண்டான் விக்கி.
விக்கி, உன்னை ஆரம்பத்துல நான் வெறுத்தேன். அதுக்கு காரணம் உனக்கு தெரியும். ஆனா போக போக உன்னை மனசார நேசிக்க ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரை உன்னை நேசிக்கிறேன். அது எனக்கு மட்டுமே தெரியும். இவ்வளவு நேரம் உன்னுடைய பெருமையை புகழ்ந்தேன், அது அத்தனையும் சத்தியம். ஆனா இத்தனைக்கும் நடுவுல என் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் மட்டும் இருந்துகிட்டே இருக்கு
என்று தயங்கிய ஆல்பர்ட் மறுபடியும் தொடர்ந்தார்.
இப்பேற்பட்ட அற்புதமான நீ ஏன் ஒரு பொய்யான கடிதத்தோடு இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு வந்த? என் மேல எல்லாரும் சந்தேகப்படும்படியா ஒரு சூழ்நிலையை ஏன் உருவாக்குன? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உண்மையிலேயே நீ யார்
என்று ஆல்பர்ட் கேட்டதை கேட்டதும் உடைந்து நொறுங்கி விட்டான் விக்கி. அவன் பிறந்த குடும்பத்தில் அவன் பட்ட துன்பங்கள், ஓடி வந்த சூழ்நிலை, அடைக்கலம் தந்த மனோகரன், அன்பின் உன்னதம் பற்றி அவர் தந்த விளக்கம், ஆல்பர்ட்டும் ராகினியும் வாழ்க்கையில் பிரிய போவதை சொல்லி அவர் வேதனைப்பட்டது, அவர்கள் இருவரையும் மறைந்திருந்து வெளியிலும் கண்காணித்தது, தம்பதிகள் இருவரையும் சேர்த்து வைக்க முடிவு செய்தது, தானே எழுதிய கடிதத்துடன் ஆல்பர்ட்டிடம் வந்தது, அந்த கடிதத்தில் இறந்து போன தாயின் மீது களங்கம் வராதபடி எச்சரிக்கையுடன் வார்த்தைகளை அமைத்தது, தனது தந்தை யார் என்பதை சொல்லாமல் கடிதத்தில் தவிர்த்தது, தனது மன அழுத்தத்தால் கடிதத்தில் உள்ள எழுத்துக்களை விக்கி எதிர்பார்த்தபடி ஆல்பர்ட் தவறாக புரிந்து கொண்டது, அந்த அளவிற்கு அவன் எடுத்துக்கொண்ட அபாயகரமான முயற்சியின் உள்நோக்கம், இப்படி ஒன்றும் விடாமல் தனது நீண்ட வாக்குமூலத்தை ஆல்பர்ட்டிடம் விளக்கி முடித்து விட்டான் விக்கி. அவன் சொன்னதை கேட்டதும் ஆல்பர்ட் அழுவதை நிறுத்தவில்லை. அவர் விக்கியை இறுக்கமாக தழுவி கொண்டார்.
விக்கி, எங்க ரெண்டு பேரோட ஒற்றுமைக்காக சந்தோஷத்துக்காக நீ செய்தது தவறே இல்லை. இது தெய்வீகமான செயல். இனி நீயே இல்லைன்னு சொன்னாலும் நீ எங்க மகன்தான். எங்களை விட்டு உன்னை போக விட மாட்டேன். உலகம் அறிய உன்னை எங்க மகன்னு சொல்லிக்க இப்ப நான் தயாரா இருக்கேன்
என்று சொன்ன ஆல்பர்ட் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சுக்கு பிறகு,
விக்கி, நீ என்கிட்ட சொன்னது எல்லாம் எந்த காலத்துலயும் ராகினிக்கு தெரிய வேண்டாம். இது மட்டும் அவ தெரிஞ்சுக்கிட்டா மனசு உடைஞ்சி அந்த நிமிஷமே அவ உயிரை விட்டாலும் ஆச்சரியம் இல்லை. அவ இப்போது பெருமையோட உன்னை கொண்டாடும் மகன் விக்கி தனக்கு சொந்தம் இல்லையே என்ற உண்மையை அவளின் தாய் உள்ளம் ஜீரணிக்க முடியாமல் தவித்து போகும். யாருடைய மகிழ்ச்சிக்காக இவ்வளவு கடினமாக முயற்சித்தாயோ அவ்வளவும் பாழாகிவிடும். அது மட்டும் இல்ல, உன்னை இழந்து நானோ ராகினியோ இனி வாழ்வது என்பது இயலாத ஒன்று. ப்ளீஸ், உன்னை பத்தின உண்மையை ராகினி கிட்ட சொல்ல மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு விக்கி.
என்று ஆல்பர்ட் கேட்க கையெடுத்து சத்தியம் பண்ணினான் விக்கி. ஒரு வழியாக ஆல்பர்ட் விக்கியை தன் மகனாக மனதார ஏற்றுக்கொண்டார். ஆனால் விக்கியை பற்றிய உண்மை ராகினிக்கு தெரிந்தால் இனி என்ன ஆகும்? ஒருவேளை ராகினிக்கு உண்மை தெரிந்தால் அவரும் விக்கியை ஏற்றுக்கொள்வாரா? இல்லை தன்னிடம் பொய் சொன்னதற்காக அவனை வெறுத்து விடுவாரா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.